காயத்ரி வந்து ஒரு பெரிய சமுதாய புரட்சியாளர் கிடையாது, நாட்டுக்காக போடப்பட்ட பெண்மணி கிடையாது. இந்த திராவிட இயக்கங்கள் இதுக்கு மேல் தமிழ்நாட்டுக்கு ஆகாது. திமுக அதிமுக தமிழ்நாட்டுக்கு சாபக்கேடு. ரெண்டு பேரும் திருட, நீட்டு, fraud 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 fraud. இவங்க 2010 கையெழுத்து போட்டது யாரு? 2Gல அடிச்சது 100% உண்மைமா. எனக்கு எங்கெங்க எவ்வளவு பணம், என்னதை கொடுத்து எவ்வளவு பணம் நல்லாவே எனக்கு தெரியுங்க அண்ணே. ஆனா அப்புறம் போது எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுல இல்ல. கட்டுப்பாட்டுல அரசு, பூச்சி அரசு, ஜீரோ அரசு, கருப்பு அரசு, இரண்டு அரசு, திமுக அரசு.
இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் எலெக்ஷன் வர முன்னாடி அவர் சொன்னார், இங்க வந்து சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு. அப்ப சிஸ்டத்தை சரி பண்ணாதான் இங்க எல்லாம் சரியாகும்னு நினைக்கிறீங்க?
100% உண்மை பாப்பா, 100% உண்மை. எடப்பாடி ஸ்டாலினை விட சிறந்த தலைவர் அண்ணாமலை தான். ஏங்க தயாநிதி மாறன் பிரச்சனை வரும்போது கண்கள் பூத்தது, இதயம் இனித்தது, மாங்காய் போலங்க இதான் நம்ம சொல்றாரு அந்த டைலாக்கா கிடையாது கண்ணு. அதாவது
அப்போ எலெக்ஷன் எப்படி சார் பிரதிபலிக்கும் இதெல்லாம்?
அதுதான் சொன்ன அண்ணாமலை சந்து பிரதிஷ்டை செய்யணும்னு. இதுல 1000 அர்த்தம் இருக்குன்னு.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் IPDS நிறுவனத்தின் தலைவர் திரு திருநாவுக்கரசர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தமிழ் உறவுக்கு. தாமரை மலரட்டும்.
சார், இப்போ காயத்ரி ரகுராம் அவர்கள் வந்து பாஜக கட்சியை விட்டு வெளியில போயிருந்தாங்க. நேற்று அவங்க வந்து அதிமுகல வந்து போய் இணைஞ்சிருக்காங்க. ஸோ அது அதிமுகவுக்கு ஒரு பலமா அமையுமா எலெக்ஷன்ல?
அது பலவீனமா அமையும். காயத்ரி ரகுராம் நம்பி எத்தனை பேர் இருக்காங்க சிஸ்டர்? நான் கேட்குறேன், காயத்ரி நம்பினா தமிழ்நாடு முழுக்க வந்து மகளிர் பின்னாடி இருக்கா? எத்தனை பேர் இருக்காங்க? நான் ஒருவர் ஒரு ஒரு பழைய நடிகைன்ற ஒரு முகம், ஏதோ ஒரு படத்தை நடிச்சிருக்கின்ற ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு போயிட்டு வந்து இங்கே ஓடாத நொண்டி குதிரையை வந்து ஓட வைக்கிறது ஆகாது. அது வந்து அதெல்லாம் வேஸ்ட். அது கட்சி அழிஞ்சு போன கட்சி.
ஏன்னா அவங்க விசிகால தான் போயிருப்பாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அன்னைக்கு அது அங்கேருந்து வெளில வந்தப்போ ஒரு திருமாவளவனை பார்க்க போனாங்க.
இல்லை, நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கேட்குறதுன்னா, காயத்ரி ரகுராம் யார் அவங்க? இந்த நாட்டுக்கு என்ன பாடுபட்டுருக்காங்க? பெண்ணியத்துக்காக என்ன பாடுபட்டுருக்காங்க? பெண்ணி அவங்க பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு நடிகை, ஒரு பிராண்டு, ஒரு ஃபேஸை மட்டும் வச்சுக்கிட்டு வந்து காயத்ரி பேச நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது பார்வையே தவறுன்னு சொல்ல வரேன். காயத்ரி வந்து ஒரு பெரிய சமுதாய புரட்சியாளர் கிடையாது, நாட்டுக்காக போடப்பட்ட பெண்மணி கிடையாது. அந்த அம்மா பின்னாடி ஒரு 1000 பெண்மணி பின்னாடி போக கிடையாது. ஒரு பெண்மணி ஒரு நடிகையாக இருப்பவோ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது ஒரு நடிகை. இப்போ விஜயலட்சுமி, விஜய் நம்ம ஆந்திராவில் எப்படி வந்து அந்த அம்மா வந்து வேற கட்சி போயிருந்தாங்க, அது மாதிரி ஜஸ்ட் அவங்க ஆக்டர்ஸ். அது வந்து
ஆனா அதே காயத்ரி ரகுராம் தானே இவ்வளோ நாள் பாஜகவும் வச்சிருந்தாங்க. அப்போ எந்த ஒரு யூஸும் இல்லாம தான் அவங்களும் வச்சிருந்தாங்க.
பாஜக கட்சியில் தான் அவங்க இருந்தாங்க. நீங்க ஏன் வச்சிருந்தான்னு சொல்றீங்க? பாஜக கட்சியில் அவர் இருந்தாங்க, அந்த கட்சி மாதிரி மறு கட்சி போயிட்டாங்க, அவ்வளோதான். இதில் போய் என்ன இருக்குது? ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
அவங்களால எந்த எலெக்ஷன் சேஞ்சஸும் வராது.
அதிமுக திமுக தமிழகத்தில் அழிகின்ற இயக்கம், தேய்பிறையாக போகின்ற இயக்கம், வளர்ப்பிறையாக அண்ணாமலை தலைவர் உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல அந்த கட்சி கட்டமைப்புகளும் நல்லா வந்துச்சுன்னா நிச்சயமா நல்ல எதிர்காலம் இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட பல நம்ம ஒரு கால் நூற்றாண்டு 25 வருஷம், கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக அந்த தமிழ்நாட்டை ஏமாத்திட்டாங்க. பெரியார், அண்ணா, கலைஞர் நல்ல தலைவர், திரு ஸ்டாலின் அவர்களெல்லாம் ஏமாத்திட்டாங்க. ஸோ இந்த நாட்டை குடிச்சராக்கிட்டாங்க. இந்த திராவிட இயக்கங்கள் இதுக்கு மேல் தமிழ்நாட்டுக்கு ஆகாது. திமுக அதிமுக தமிழ்நாட்டுக்கு சாபக்கேடு. ரெண்டு பேரும் திருடன் கையில மறுபடியும் போய் குரங்கையில பூமலை கிடைச்ச மாதிரி திருட கையில போய் கவர்மெண்ட் கிடைச்சா என்ன ஆகும்? இன்னும் கடன் ஆகும், இன்னும் பல லட்சம் கோடி கடன் ஆகும், நம்ம கடன்காரன் ஆகும். இன்னைக்கு உன் தலை மேல 1,40,000 ரூபாய் கடன், என் தலை மேல நான் 1,40,000 கடன். நான் இந்திய குடிமகன், நான் தமிழ்நாட்டுக்காரன். அப்புறம் போது என் தலை கடன் உனக்கு நான் என்ன தவறு செஞ்சேன், நீங்க என்ன தவறு செஞ்சீங்க?
இந்த அரசை ஆண்டுகின்ற எடப்பாடியோ திரு ஸ்டாலினை போன்ற ஒரு தவறான நபர்களிடம் ஆட்சி போய் சேர்ந்ததுனாலதான் பிரச்சனை. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் திறமை இவங்ககிட்ட இருக்கா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு வந்து சிந்தனை செயல் இருக்கா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு குவாலிட்டி, ஒரு லீடர்னா குவாலிட்டி. இன்னைக்கு ஒரு மாவட்டத்தை ஆட்சியாளராக வரணும்னா IPS படிக்கணும், IAS படிக்கணும்னு சட்டத்தை கொண்டு வரீங்க. அப்புறமா இந்த அரசியல் படத்தில் மட்டும் ஆட்சிக்காரனுக்கு ஏன் வந்து அறிவும் இல்லாத படிப்பறிவும் இல்லாத ஒரு சாதாரண சாமானிய உட்காரதான் பிரச்சனை.
அப்படி பார்த்தா நம்ம சென்டர்ல PM இருக்கிறதும் ஒரு தப்பா சொல்ற மாதிரி இருக்கு சார்.
நீங்க எங்க போயிட்டு எங்க போகிறீங்க? மோடி வேற, கலைஞர் வேற. கண்ணாடி போட்டவங்கெல்லாம் கலைஞர் ஆக முடியாது, தாடி வச்சவங்கெல்லாம் மோடி ஆக முடியாது, தாடி வச்சவங்கெல்லாம் மன்மோகன் சிங் ஆக முடியாது. இங்க சரி ரைட், நான் கேட்குறேன் சிஸ்டர், கலைஞரை போன்ற அறிவு அவங்க பிள்ளைகளுக்கு இருக்கா? ஒண்ணுக்கு இருக்கா? எழுதி கொடுக்க படிக்கிற முதலமைச்சர் பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும், கொஞ்சமான விஷயம் மட்டும் நியூஸ்ல வந்து அந்த கவர்மெண்ட் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்ற ஒரு செய்தி மட்டும் கலைஞர் செய்தியில் வரதை மட்டும் பார்க்குற ஒரு முதலமைச்சர். மீதி செய்தி சேனலில் பார்க்கறதே கிடையாது, பத்திரிகை நியூஸை படிக்கிறதே கிடையாது. அப்படி ஏதாவது ஒரு பிட்டு வந்தால் கூட சின்ன பிட்டாக ஏதாவது ஒரு விஷயம் வந்து இருந்துச்சுன்னா பாசிட்டிவ் நியூஸ் மட்டும் கட் பண்ணி அனுப்புறாங்க. கலைஞர் வந்து எல்லா பேப்பரையும் படிப்பார், எல்லா விஷயமும் அனலைஸ் பண்ணுவார்.
ம்.
கூப்பிட்டு தினமலரில் தந்தி ஹிந்துனா கூட என்ன அது என்ன ஆர்டிகல்னு கேட்பார். இங்கே தமிழ் மூச்சில் ஏதாவது கேட்குறாரா? பத்திரிகிட்ட யார்கிட்ட பேசுறாரா? குறிப்பாக அவருக்கு நெருக்கமாக இருக்கிற நண்பர்கள் நிருபர்கள்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்ககிட்டே ஃபோன் பண்ணி பேசுறது கிடையாது முதலமைச்சர் ஆன பிறகு.
ம்.
அப்புறம் என்ன சொல்றீங்க?
ஆனா இந்த இந்த கோபிநாத் அவர்கள் அவரை வச்சு இன்டர்வியூலாம் எடுக்கிறாங்க சார்.
ஆலோசனை கேட்பது கிடையாது. கோபிநாத் செட்டப்பு அது என்ன இன்டர்வியூ? அது நான் அது இன்டர்வியூ பார்க்க மாட்டேன்.
இப்போ 2 நாளுக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்,
அது ஆக்டிங். நான் சினிமாவில் நடிச்சாரு, இங்கே வந்து சினிமாவில் நடிக்கல, நடிக்க வச்சாங்க, நடிக்க தெரியாத ஒருத்தர் நடிக்க வச்சாங்க, எங்கேயும் நடிச்சிருக்காரு, அவ்வளோதான். வேற ஒன்றும் இது ஒன்றும் ஒரு நாட்டினுடைய பெரிய ஒரு அறிவாளி, ஒரு புரட்சியெல்லாம் கிடையாது. ஒரு பூஜ்ஜியமான ஒருத்தனை வந்து ஹீரோவாக பார்க்குறாங்க.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2 நாளுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு சேனல்ல வந்து இன்டர்வியூ கொடுத்துறாரு, சேட்டலைட் சேனல். அதுல வந்து நெறியாளர் வந்து 38 கேள்விகள் கேட்டாங்க. அதுக்கு ஒரு நிமிஷத்துக்குள்ள பதில் கொடுத்தாரு.
அதில் ஒரு கேள்வியை மட்டும் நான் சொல்றேங்கன்னு, NEET fraud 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 fraud. இவங்க 2010 கையெழுத்து போட்டது யாரு? காந்தி செல்வன் கேபினெட் இதுல கையெழுத்து போடுறாங்க. அதுக்கு அடுத்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டது யாரு? 60 பெட்டிஷன் வில்சன் வந்து கேஸ் போட்டு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. நீதிமன்றத்தில் போய் குப்பை கொட்ட முடியாது. அதுக்கடுத்து கவர்னர் கிட்டயும் இங்க இல்ல. சரி, இதே அதிமுக தீர்மானம் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு மத்தியில அனுப்பப்பட்டு அதை ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க.
ம்.
அதே பாலிடிக்ஸ் டிராமாவை இன்னைக்கு ஆளுநர்கிட்ட வச்சு அனுப்புனாங்க, ரிட்டர்ன் வரப்போகுது. இதுல திமுக ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் நல்லாவே தெரியும் நீட்டு வந்து ரத்தி ஆகாதுன்னு. இவங்க அதுல சொல்றாரு, நீட்டுக்காக நான் வந்து இளைஞன். டே எங்கடா பெற்ற, இன்னும் எவ்வளவு தான் ஏமாத்துவீங்க? இன்னும் எவ்வளவு அடிதான் என் மக்களையும் என் தமிழ் மக்களையும் முட்டாளாக்கிட்டு இருப்பீங்க? என் மக்கள் முட்டாளாக்கி கொண்டிருப்பதே உங்களுடைய கலாச்சாரம். திராவிட முன்னேற்ற கழகம் தீய சக்தி, திராவிட கழகம் திருட்டு கழகம். இந்த நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு கட்சி. இந்த நாட்டுக்கு வந்து ஒரு நாட்டு மக்களை அதிமுக திமுக இந்த ரெண்டு கட்சியும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் நன்மை பயக்கிற கட்சி அல்ல, மக்களுக்கு வளர்ச்சி தராது.
சார், மக்கள் ஓட்டு போட்டு செலக்ட் பண்ண ஒரு கட்சி, அந்த கட்சியை பார்த்து இப்படி சொல்றீங்களே சார் நீங்க?
ஓட்டு தெரியாம போட்டான். ஓட்டு இந்த கட்சிக்கெல்லாம் போறதா நிறைய மக்கள் தெரியலீங்க. இவனுக்கு பண்ற
சார், வர பார்லிமெண்ட்லேயே தமிழ்நாட்டில் டிஎம்கே தானே சார் ஜெயிக்க போகுது.
நீங்களா முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அதாவது நான் என்ன சொல்றதுல நான் அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல.
எப்படி சார் பாஜகவும் அதிமுகவும் வரும்?
அதாவது எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கு, எல்லாரும் மனிதன். அதுக்கான வெற்றி பெற யுகத்தை வகுத்தல் அதுதான் முக்கியம். ஒரு அரசனை வீழ்த்துவதற்கு நம்ம வியூகத்தை தான் வீழ்த்த முடியும். அப்புறம் திமுகவை வீழ்த்துவதற்கு வியூகம் வகுக்கணும் அப்படின்னா 2G வழக்குல வந்து அடிச்சது உண்மை. ஏன் 10 ஆண்டுகளா திமுக பாஜக வேடிக்கை பாச்சு? இவங்க பாலிடிக்ஸ் பண்றாங்களா வேற எதுவும் பண்றாங்களா?
அப்படின்னா அன்னைக்கே கோர்ட் அதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கலாம்ல.
கோர்ட்டு கொடுக்கணும், கோர்ட்டு அந்த விஷயம் சில சாமபத வேலைகள் இருக்குமா அப்படின்ற போது 2Gல அடிச்சது 100% உண்மைமா. எனக்கு எங்கெங்க எவ்வளவு பணம் என்னதை கொடுத்து எவ்வளவு பணம் நல்லாவே எனக்கு தெரியுங்க. ஆனா இந்த 2G வழக்குல வந்து இந்த ராஜா உத்தம புத்திரா மாதிரி போயிட்டு டெல்லியில போயிட்டு நான் வந்து ரொம்ப நேர்மையானவன், கைப்படாத கரை, நான் வந்து ஹரிச்சந்திர மாதிரி நான் ஒரு நேர்மையானவன், பித்தலாட்டக்காரன் போயிட்டு அங்கே டெல்லியில் உட்காந்துட்டு சொல்றான், புத்தகம் வெளியிடுறான். உடனே தூக்கி மோடி அவர் நினைச்சிருந்தா அன்னைக்கே தூக்கி இது பண்ணிக்கணும்ல. அந்த சுயமரியாதை ஏன் விட்டீங்க பாஜக? ஏன் 10 ஆண்டுகளா இது பண்ணீங்க? இன்னைக்கு வந்து ஆடியோ விடுறீங்க. இது எப்ப செஞ்சுக்கணும்?
அது போலீஸும் கோர்ட்டும் தானே சார் முடிவெடுக்கணும்.
போலீஸு கோர்ட்டு சில விஷயங்களுக்கு மாறுபட்டு இருக்கு கண்ணே. 10 ஆண்டுகளா நீங்க வந்து என்ன பண்ணீங்க? அழகா திமுக அழிச்சுக்கலாமே, தமிழ்நாட்டில் இருக்காதுமா.
ஒருவேளை அண்ணாமலைக்காக காத்துட்டு இருந்தாங்களோ? அண்ணாமலைன்ற ஒரு நபர் வரைக்காக.
அண்ணாமலைக்காக காத்துட்டு இருக்காங்க, அண்ணாமலைக்காக காத்துருக்கான்னு சொல்ல முடியாது. அண்ணாமலைக்கு இப்போ விழித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அண்ணாமலை சற்று விழிச்சிருக்காரு. ஓ, இவ்வளவு நாள் வேஸ்ட் பண்ணிட்டாங்களே, 10 ஆண்டு அந்த மேட்டரை வேஸ்ட் பண்ணிருக்காங்களே அப்படின்னு மறுபடியும் தூசி தட்டியிருக்காரு.
ஓ, கையில வச்சுட்டு அவங்க கையில வச்சுட்டு வெளியிடாம இருந்திருக்காங்கன்னு சொல்றீங்க.
இல்லை, அப்படி இல்லை, இப்போ வந்திருக்கலாம். ஆடியோ இன்னும் நிறைய இருக்கு. சும்மா சாம்பிள். என்னை பொறுத்தவரை இது வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு சாம்பிள். இது வந்து இது ஆடியோ வந்து இது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா வந்து ஜாப்பர் ஷேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞரையும் அன்னைக்கு இருக்கிற உளவுத்துறை தான் வந்து முக்கியமான பிரதான ரோலு. அந்த ஜாப்பர் சேட் வந்து மிகப்பெரிய ஒரு லாபி பண்ணியிருக்காரு. அது இன்னும் நிறைய ரகசியங்கள் இன்னும் போக போக வரும்.
ஏன்னா அன்னைக்கு வந்து சாதிக் பாஷா கொல்லப்பட்டாரு, டிஎம்கே தான் கொன்னுச்சுன்னு ஸ்டாலின் மேல குற்றச்சாட்டு வந்து வைகோ வச்சார். ஆனா இன்னைக்கு வந்து வைகோ வந்து வாய் திறக்க மாட்டேங்கிறாரு.
எப்படி திறப்பாரு? அவருக்கு நான் பலன் கிடைக்க எப்படி திறப்பாங்க? சந்திப்பு அரசியல்மா தமிழ்நாட்டு அரசியல். நான் அதனால தான் பாஜகவுடைய அண்ணாமலைக்கு நான் சொல்றது வந்து என்னன்னா, சந்திப்பு அரசியல் பண்ணுங்க. எல்லாமே தன் தேவைக்காக இருக்கிற தலைவர்கள், நாட்டுக்காக ஒருத்தரும் கிடையாது, ஒருவரும் கிடையாது. நாடு முன்னேற வேண்டும், நாட்டு மக்கள் முன்னேற வேண்டும், நன்மை பெற வேண்டும் நோக்கத்துல ஒருத்தரும் கிடையாது. மேடையில் பேச வேண்டும், மொழி மேடையில் போனோடனே என் மக்கள், என் மொழி, என் நாடு, மக்கள் சிரிக்கிறாங்க. எங்க சிரிக்கிறாங்க? அழுகுறாங்க, ரத்த கண்ணீர் வருது. எங்க துட்டு இருக்குது? ஏன் துட்டு இல்லை. ஆனா இங்க மேடையில் உட்காந்துக்கிட்டு பேசுறதெல்லாம் பித்தலாட்டம். இந்த மக்கள்லாம் வறுமையில கஷ்டப்படுறான், கடனால கஷ்டப்படுறான், இதுல நாட்டின் மீது கடன். இது எங்க போகுது? எங்க உருப்படும்? நாடு மக்களும் நாசமா போயிட்டு இருக்கான அரசை ஆடுகிற முதலமைச்சர்கள் இப்படி இருப்பதால் தான் நம்ம இந்த கஷ்டத்துல இருக்கிறோம். இன்னைக்கு தார்ச்சாலை இருக்குதா? குடிநீர் வசதி இருக்கா? சுகாதாரமா காற்று சுவாசிக்கிறோமா? மொத்தமே கேடா இருக்குது. மது கடைகளை மட்டும் வைக்கிறீங்களாடா? மருந்து கடைகள், மருந்து ஹாஸ்பிட்டல் ஒழுங்கா இருக்கா? நேத்து போய் ராணிப்பேட்டில் வந்து சுப்பிரமணிய அமைச்சர் போய் பாக்குறாரு, கேவலமா இருக்கு, இன்னும் 3 வருஷம். அப்புறம் இதுவரை எங்க போயிருந்த, என்ன பண்ண? உன் கவர்மெண்ட் உங்க கையில இல்ல, அதிகாரி உங்க கையில இல்ல. ஒரு தலைமைச் செயலகத்துல ஆப்போசிட்டா ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பா ஒரு அசோசியேஷன் ஜெயிக்கிறதா, இதுதான் வரலாற்று புதுமா. அப்புறம் போது எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுல இல்ல. கட்டுப்பாட்டுல அரசு, பூச்சி அரசு, ஜீரோ அரசு, கருப்பு அரசு, இரண்டு அரசு, திமுக அரசு. இதை அழிப்பதற்கு பாஜக ஏன் தயங்குறது?
ஒருவேளை திமுகவோட அழுத்தமா இருக்குமா?
இவங்கெல்லாம் உத்தம புத்திரா எல்லாமே ஃப்ராடுங்க. ஏமா ஏவாவேலு கொள்ளடிக்காம இருக்கானா? நேரு கொள்ளடிக்காம இருக்காரா? எம்ஆர்கே பட்சம் கொள்ளடிக்காம இருக்காரா? மூர்த்தி கொள்ளடிக்காம இருக்காரா? பத்திரப்பத்துறையில அப்புறம் வந்து டிடிசி அப்ரூவ்ல கொள்ளடிக்கிறாரா? இந்த நேரத்தில் சேகர்பாபு கொள்ளடிக்கிறான். மொத்த பேரும் திருடுறான். கவர்மெண்ட்டை வச்சுக்கிட்டு நீ பக்கா கொள்ளடிக்கிறான். அவனுக்கு என்ன செஞ்ச நீ? மத்திய அரசு என்ன பண்ணுச்சு? இடி என்ன பண்ணுது? இடி தமிழ்நாட்டை என்ன செஞ்சு என்ன புடிச்சிங்க?
அப்ப யாருக்கு பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க? இடி அப்ப யாருக்கு பயப்படுறாங்க?
யாருமா இடிங்க இல்லையே, இடி எங்க பாஞ்சு? ஏமா நான் கேட்கிறேன், செந்தில் பாலாஜி வழக்கு பாஜக ஏதாவது தலையிடுச்சா? செந்தில் பாலாஜி வழக்கும் இதுக்கும் என்னமா சம்பந்தம் இருக்குது? ஏற்கனவே அவன் பண்ணப்பட்ட பிராடு பத்திலாட்டத்தால நீங்க தீர்ப்பு பிடிச்சி உள்ள போகானுக்கிறான். பொன்முடி என்னமா மத்திய அரசு ஏதாவது பண்ணுச்சா?
சார், ஒரு ஆள் தப்பு பண்ணா எதிர்கட்சிகள் வந்து கேள்வி கேட்கலாம், அதுக்கான அவங்க கிட்ட ஏதாவது சாட்சியம் இருந்தா வைக்கலாம். ஆனா அடுத்தபடியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு போலீஸும் கோர்ட்டும் தானே இருக்கு. அதுல பாஜக என்ன பண்ண முடியும்?
இன்னைக்கு இருங்க சிஸ்டர், இன்னைக்கு தமிழ்நாட்டில் இடி பாயுது இடி பாயுன்றாங்களே, இந்த இடி எதுக்காக பாயுது? இதை திமுக அரசியல் லாபம் பண்ண லாபம் அடையிறதுக்காக பிளே பண்றாங்க. ஜெகத்ரட்சன் உத்தமரா? ஏழ்மையானவரா? எத்தனை மெடிக்கல் காலேஜ், எத்தனை ஸ்டார் வேலைக்கு மேலே போய் பாருங்க, பெரிய ஸ்டார் ஹோட்டல் அரண்மனை மாதிரி கட்டிருக்கான் மனுஷன். எத்தனை மெடிக்கல் காலேஜ், எத்தனை மதுபான ஆலைகள். அப்புறம் இலங்கையில் 25,000 கோடி ரூபாய் பெட்ரோல் சுத்திகரிப்பு ஆலயத்துக்கு வரப்பட்டு சிறிசேனா இருந்தபோது அதை வந்து கொண்டு வரப்பட்டு வெளிநாட்டுலேருந்து பணம் அவ்வளோ பணம் அங்கே வந்து அதில் 25,000 கோடி ரூபாய் அங்கே முதலீடப்பட்டது. இன்னைக்கு பெட்ரோல் சுத்திகரிப்பு பிளாக்காக நிற்குது. அது எவன் அப்புட்டு பணம்? 25,000 கோடி யாரு? அந்த 2G அடிச்ச பணம் தான் வந்திருக்கு. இது எவனா சொல்றாங்களா?
ஒருவேளை பாஜக வந்து இவங்க சைடு குறைய சொல்லும் போது இவங்க திரும்ப பாஜகவை அட்டாக் பண்ணிடுவாங்க.
பாஜகவுக்கு நன்கு தெரியும், 25,000 கோடி ரூபாய் இலங்கையில கடற்கரையில பெட்ரோல் சுத்திகரிப்பால கொண்டு வந்தது 2G அடிச்ச பணம் தான் கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. ராஜபக்ச வந்த பிறகு நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த ஃபண்டு வந்து யாருட்டு பணம்?
அப்ப ஏன் பாஜக வாய் திறக்காம இருக்குது?
பாஜகவும் திமுக ரகசியம் இருக்கும்னு சந்தேகம் இருக்கு.
ஆனா வெளியில அப்படி இல்லையே சார், மாறி மாறி எதிர்க்கிறாங்க. அப்ப எப்படி சொல்ல முடியும் சார்?
எனக்கு டவுட்டா இருக்கு.
கட்சிகள்னா இப்போ ஒரு சிஎம் இருக்காங்க,
இல்ல கண்ணு, எனக்கு அண்ணாமலை தாண்டி வேற விஷயம் டவுட்டா இருக்கு. ஏன்னா இவங்க ஏன் வந்து இப்ப இவ்வளோ விஷயம் நல்லா தெரியுது, தெரிஞ்சு ஏன் விடுறாங்க?
இப்போ பாஜக சைடுல எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்காதுல்ல.
இப்ப டிஆர் பால் எடுத்துங்க, நீங்க நாட்டமங்கலத்துல பினாமி பேர்ல மதுபான ஆலை பல ஆயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து எல்லாம் மத்திய அரசு, ஐடி இருக்கு, எல்லாம் அமலாக்கத்துறை எல்லாம் இருக்குது. இன்னும் வேடிக்கை பார்க்குறாங்க. ஏன் வந்து நாட்டமங்கலத்தில் ஒரு மதுபாலன்னா 300 கோடி ரூபாய் தேவை. யார் எப்படி வந்துச்சு பணம்? தங்க நாற்காலி சாலை இருக்கின்ற போது டிஆர் பாலு அவர்கள் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் போது சாதாரண இங்க தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு நெடுஞ்சாலைத்துறை இது பண்ணாவே 40% கமிஷன் வாங்குறீங்களே, இந்தியா முழுக்க காசு வந்து கன்னியாகுமரி போர்டு போட்டதுனா எவ்வளவு கமிஷன் கிடைச்சிருக்கும்?
இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் எலெக்ஷன் வர முன்னாடி அவர் சொன்னார், இங்க வந்து சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு. அப்ப சிஸ்டத்தை சரி பண்ணாதான் இங்க எல்லாம் சரியாகும்னு நினைக்கிறீங்க?
100% உண்மை பாப்பா, 100% உண்மை. சிஸ்டம் கெட்டு போச்சு. திமுக ஏடிஎம்கே ரெண்டு கட்சியுடைய சின்னத்தை முடக்கணும். தமிழ்நாட்டில் இந்த ரெண்டு கட்சிகளும் ஆகாத கட்சிகள். இந்த ரெண்டு கட்சியும் தமிழ்நாட்டை கடகன் ஆக்கிச்சு, தமிழ்நாட்டை குடிகன் ஆக்கிச்சு. கஞ்சா, ஹெராயின், அபினி, போதைப் பொருட்கள் நாடு சின்ன குணமா இருக்கு. குட்கா கிடைக்குது. குட்கா புகழ் விஜயபாஸ்கர் சொன்னார், 100 கோடி ரூபாய் சேட்டு வந்து விஜயபாஸ்கர் கொடுத்தான். விஜயபாஸ்கர் கொடுத்து ஏன் கொடுத்தீங்க, என்கிட்ட கொடுக்குன்னு சொல்லிட்டு குட்கா புகழ் விஜயபாஸ்கர் சொன்னாரு. அப்புறம் வந்து குட்கா புகழ் என்னாச்சு? இதே அறிவாலயத்தில் வந்து 4000 கோடி ரூபாய் தங்கமணி முறைகேடு பண்ணிருக்கார், ஆதாரம் இருக்கிற நீதிமன்றத்துக்கு போன அறிவாலயத்தில் சொன்னாரு. அந்த 4000 கோடி ரூபாய் மேட்டர் என்னாச்சு? கலெக்ஷன் வந்தாச்சு, முடிஞ்சாச்சு. சோ இது வந்து எல்லாம் பித்ராட்டம். அதிமுகவும் திமுகவும் உடன்பாடு இருக்கிறது.
இப்போ அதே மாதிரி 2 நாள் முன்னாடி அந்த திமுக எம்எல்ஏ கருணாநிதி அவரோட மகனும் மருமகனும் சேர்ந்து அங்கே வேலை பார்த்த பொண்ணை வந்து கொடுமைப்படுத்தினாங்க, தகாத வார்த்தையால் பேசினாங்க அப்படின்னு ஒரு கேஸ் வந்திருந்து எல்லாரும் டிஎம்கே மேலே பாஞ்சாங்க, நீங்கள் எப்படி பண்ணலாம் அது பண்ணலாம். இப்போ வந்து அவங்க வந்து அங்கே ஸ்டாலினை குற்றம் சாட்டாமல் எல்லாரும் ஏன் திருமாவளவன் பக்கம் திரும்புறாரு?
திருமாவளவன் வந்து எப்பயோ நம்ம எல்லாம் சொல்லுவாங்க, சில பேர் சொல்லுவாங்க சங்கி சங்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, சங்கி ஆயிட்டாரு, அதான் பிரச்சனை. திமுகவும் வந்து முழு சொம்பாயிட்டாரு. சங்கி கூட வரலாம், அது கூட நல்ல வார்த்தை, விசுவாசமா இருக்கிறதுக்கான வார்த்தை. சொம்பாயிட்டார். ஏன்னா திமுக வந்து ஐயா சாமி குனிஞ்சு கும்பிடுங்க சாமி எஜமா கும்பிட்றான்ற மாதிரி திருமாவளவன் வந்து மண்டிட்டு விட்டார் திரு ஸ்டாலினிடம். எனக்கு 2 சீட்டு எம்பி சீட்டு கிடைக்கணும், மறுபடியும் டெல்லிக்கு போயிடணும், நான் இன்னும் பல கோடி ரூபா சம்பாதிக்கணும், லாபி பண்ண நோக்கத்துக்கு வந்துட்டார் திருமாவளவன். திருமாவளவன் வட்டத்துக்குள் சுருங்கி விட்டது. அதாவது திருமாவளவன் தலித் தலைவராக இருக்கக்கூடியவர் அல்ல, திருமாவளவன் கட்சியில் ஆனால் இஸ்லாமியரும் மற்ற சாதியினரும் உள்ளே வந்துட்டாங்க. அதனால் திருமாவளவனுடைய சிந்தனைகள் மாறிவிட்டது. அதனால் அந்த மக்களை மறந்து விட்டார்.
அதான் அவங்க ஸ்டாலினோ இந்த சிஎம்ஐ பற்றியோ பெருசாக அவங்க எதுவும் பேசாமல் எல்லாருமே திருமாவளவன் மேலேயே திரும்புறாங்க. ஆனால் அதுலேயும் நேற்று வந்து அந்த பொண்ணு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்களே,
கண்ணே என்ன காரணம்னா ஜாதியை சொல்லி பொழப்பு போடுறாள் ராமதாஸ், திருமாவளவன், கொங்கு ஈஸ்வரன், அப்புறம் வந்து தனியரசு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில பேரெல்லாம் இருக்காங்க, ஒரு 10-15 தலைவர் இருக்காங்க. இவங்கெல்லாம் ஜாதி வச்சு பொழப்பு போட்டுறவங்க. அப்படின்னா ஜாதி கட்சி தலைவராக இருக்காங்க. அப்படி சொல்ல அந்த ஜாதி கட்சி தலைவராக திருமாவளவன் ஏன் அந்த கருத்து சொல்லலை?
அதனால அவர் மேலே
அதான் வேற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவர் சொல்ல மாட்டார், அடித்தாலும் சொல்ல மாட்டார். ஒரு பட்சம் ஏய் அடிச்சு கட்டான்னு சொல்லிடாத அப்படி என்ன கேட்ட வேங்க வயல் பிரச்சனை வந்து சொன்னாரா?
வந்தார், ஒரு நாள் வந்தார், திரும்ப
அது ரொம்ப டார்ச்சர் கொடுத்தீங்க வந்தாரு. அது மாதிரி ஒரு ரெண்டு நாள் மறந்துடுவாங்க மக்கள், மறதி படைச்சவங்க. அந்த அரெஸ்ட் பண்ணாங்களா காவல்துறைக்கு?
கேஸ் போட்டிருக்காங்க அவங்க மேலே.
ஏங்க காவல்துறைக்கு அவங்க 2 பேரும் எங்க இருக்காங்கன்னு நல்லாவே தெரியும்.
சார் உண்மையை தெரியணும் இல்லை. நேற்று வந்து அந்த பொண்ணு என்ன வீடியோ ரிலீஸ் பண்ணதுன்னா நாங்கள் உங்களை நல்லா தான் பார்த்துக்கிட்டோன்றாங்க.
சிஸ்டர் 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 தப்பு பண்ணவங்க யாராவது ஒத்துக்குவாங்களா?
இல்லை சார், நேற்று அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஒருத்தர் மேலே குறை சொல்ல முடியும். நேற்று அந்த பொண்ணு வீடியோ ரிலீஸ் பண்ணுது.
அது எல்லாமே வந்து அதாவது சோடிக்கப்படுற விஷயங்கள். அவங்க ஒரு லீடரை, அரசியல்வாதியுடைய புள்ள கருணாநிதி மிகப்பெரிய ஜாம்பவான். கருணாநிதி பேசுங்கிற கருணாநிதிக்கு எப்படி எம்எல்ஏ சீட் கிடச்சி? கலைஞர்கிட்ட இருந்த உதவியாளர் நித்யானந்தா மூலியமா ஸ்டாலினுக்கே பிடிக்காது, ஸ்டாலினே அந்த சீட்டை கொடுக்குற தாமரம் இது பண்ணிட்டாங்க. அப்படி அப்படி சொல்லி நித்யானந்தா மூலமாக தான் நித்யானந்தா மூலமாக தான் சீட்டு கிடச்சி கருணாநிதிக்கு. அது மூலம் வந்தவர் தான் வந்து நித்யானந்த உதவியாளர் மூலமாக தான் வந்தவர், சீட்டு வாங்கிட்டு வந்தவர் தான் கருணாநிதி. அப்படி குறுக்கு வழியில் வந்தவர் தான் கருணாநிதி. திமுக தலைவர் கலைஞரும் குறுக்கு வழியில் வந்தவர். ஒரு காலகட்டத்தில் எம்ஜிஆர் வாழ்ந்து நடிக்கிறார் இருந்தபோது அண்ணா மறந்துட்ட பிறகு எம்ஜிஆர் நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆகிடுங்க, உங்க கூட நான் கொள்மா நான் இருக்கேன், எல்லாம் முதலியார் கையில் கட்சி போடும்னு சொன்னபோது இல்லை இல்லை நீ போங்க ஆகுன்னு சொல்லிட்டு அப்போ எம்ஜிஆர் வந்து 25,000 கொடுத்து கலைஞரை முதலமைச்சர் சந்து பரிசு செய்தார் கலைஞர். அதே போல் இன்னைக்கு இருக்கிற கருணாநிதி சந்து பரிசு செய்து வந்து எம்எல்ஏ ஆனவர். அப்படி போது அது அரசியல்வாதி சில ட்ராமா பண்ண தானே செய்வாங்க. அது பண்ணலன்னா அரசியல்வாதி கிடையாது இல்லை. So politics.
இப்போது அண்ணாமலை ஒரு டேப் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு ஒரு பக்கம் வந்து அந்த டேப் உண்மையா, ஏன்னா இப்போ நிறைய டெக்னாலஜி வந்திருக்கு, அதனால் அதை எப்படி சரி நம்ம நம்ப முடியும், அதுக்கு முன்னாடி எதுக்கு வந்து நீங்கள் அவங்க இப்படி பண்ணியிருப்பாங்க, திமுக மேலே தவறு இருக்குன்னு எல்லாரும் எதுக்கு வந்து குற்றம் சாட்டுறீங்கன்னு இருக்கு.
அதாவது அந்த 2G மேட்டர்லாம் டிஸ்கஷன் ஆகிற போதெல்லாம் வந்து வாட்ஸ்அப் கால் கிடையாது, அப்போல்லாம் வந்து ஃபோன் கால் தான். அப்போ தான் இது வந்து எடிட் ரெக்கார்ட் பண்ணுறதெல்லாம் உண்மை தான். ஆக்சுவலாக இந்த 2 3 5 இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னும் நிறைய இருக்குது. நான் சொல்லுவதுன்னா இந்த ஒரு 3 ஃபைலோட முடியல, இன்னும் இது சும்மா சாம்பிள் தான். நம்ம சிவாஜி பசங்க சும்மா இது ஒரு சாம்பிள் தான், இன்னும் இருக்குது அந்த பின்னாடின்ற மாதிரி. இன்னும் பின்னாடி நிறைய விஷயம் இருக்குது. இன்னும் நெருங்க நெருங்க பாருங்கள், நிறைய வரும்,
இப்போ இந்த எலெக்ஷனுக்கு கொஞ்சம் விடுறாங்க, இனி அடுத்த இனி சட்டமன்றம் வரும்போது தான் விடுவாங்களா?
நிறைய இருக்குது ஆடியோ, நிறைய இருக்குது. இதெல்லாம் சும்மா ஆடியோ சும்மா ட்ரையல்.
சார் இந்த பாராளுமன்றம் வரை அவங்களால முடிஞ்சதை ரிலீஸ் பண்ணிட்டு அந்த ஒரு 4 வருஷத்தை அப்படியே போட்டு மறுபடியும் அடுத்த ஒரு சட்டமன்ற எலெக்ஷன் 2 வருஷத்துல வரும்போது தான் போடுவாங்க.
2024 மத்தியில் மோடி ஆட்சி உக்காருவாரு, தமிழ்நாட்டை திமுக ஏடிஎம்கே அழிஞ்சிரும், இதுக்கு மேலும் அழிஞ்சிரும்.
10 வருஷமா உட்கார்ந்து தானே சார் இருக்காரு.
வெயிட் பண்ணுங்க, இப்போ இதுக்கு மேலே அழிங்கண்ணே, வெயிட் பண்ணுங்கண்ணே.
10 வருஷம் நடக்காது, எப்படி சார் நடக்கும்?
இப்போ அண்ணாமலை ஒரு தலைவர் வந்துட்டார்ல,
அது அப்போ மோடி மேலே உட்கார்ந்தான்னு சொல்லிட்டு இங்க எப்படி அழியும்னு சொல்றீங்க? அப்போ அண்ணாமலை தானே இருக்கணும்.
2024க்கு பிறகு தமிழகத்தில் திமுக அதிமுக அழியும். நான் உயிரோடு இருப்பேன், நீ உயிரோடு இருப்ப. 2025 மீட் பண்ணி பேசுவோம். இதே தாமரைச்சலுக்கு நான் சொல்றேன் நடக்கும்.
இப்போ அதிமுக வந்து பலமா இல்லை, திமுக வந்து பலமா இல்லைன்னு பேசுறாங்க. அதே நேரத்துல பார்த்தா பாஜகவும் ஒற்றை இதுல தானே இருக்குது. பாஜகவும் கூட்டணி கட்சி இல்லையே.
சிஸ்டர் நான் உங்க வழிக்கு வரேன். அதிமுக ஆட்சியில் எடப்பாடி இருந்த போது திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு கண்டென்ட் ஸ்கிரிப்ட், ஐபேக் வந்து டெய்லியும் ஒரு ஸ்கிரிப்டை போட்டு கொடுத்து டெய்லியும் போய் சேர்லாம் கூட நம்ம தமிழக முதலமைச்சர் நிற்கிற அருமை முதலமைச்சர் தஞ்சாவூரில் இருக்கப்போ அந்த மரிசியில், அந்த வயக்கால் மரிசியில் வந்து பார்த்தீங்கன்னா நேரு இதில் சிமெண்ட் ரோடு சிமெண்ட் போட்டு இங்கே சேருங்க பண்ணி அதில் நடந்து போய் காட்சி கொடுத்த தலைவர் தமிழக முதலமைச்சர், அருமையான தலைவர், காட்சியில் அரசியல் பண்ண தலைவர். இப்போ லாஸ்ட்டாக காஞ்சிபுரத்தில் கூட உள்ளே அப்படியே கொண்டு போய் ஃபோட்டோ செக்ஷன் தலைவர் ஸ்டாலின். அப்படி இருக்கிற போது இதெல்லாம் வந்து நாலு வேலை எல்லாம் மாறிடும். அப்படி இருக்கு. ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி வந்து நாலூறு மணி பொழுது ஒன்றமா எடப்பாடி ஆட்சியில் டெய்லி ஸ்கிரிப்ட் அரசியல் பண்ணாங்க, ஐபேக் அதை பண்ணாங்க. அப்படி சொல்லுவாங்க நம்ம திரைப்படத்தில் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், நான் டி ராஜ் மாதிரி ஆக்ஷன் மட்டும்ன்ற மாதிரி ஆக்ஷன் தான் சார் ஸ்டாலின். இன்றைக்கும் ஆக்ஷன் தான் ஸ்டாலின். டெய்லி வந்து சார் இந்த பேட்டி கொடுக்கணும், அந்த news கொடுக்கணும். அந்த programmed leaders of the leader of Tamil Nadu CM, தமிழ்நாட்டு சிஎம் என்ன பண்ணுறாருன்னா வடிவமைக்கப்பட்ட ப்ரோக்ராம்டு லீடர்ஸ், அதாவது வந்து ஒரு டைரக்ஷன். சிரிங்க, சிரிக்கணும். இப்போ கூட லாஸ்ட்டாக வந்து காட்சி கூட ஒரு பொங்கல் வாழ்த்து சொன்னார். அங்கே என்ன அப்படியே வீடியோ பார்த்து இப்போ நானும் பேசணும் சொல்கிறாரா என்ன, அங்கே முன்னாடி பார்த்துட்டு அதை படிச்சுட்டு சொல்கிற ஒரு முதலமைச்சர், ஒரு சுயமாக சிந்திச்சு பேசாத ஒரு முதலமைச்சர். அப்படி இருக்கிற பட்சத்தில் அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தை எடப்பாடி எதிர்ப்ப எவ்வளோ கவுண்டர் கொடுத்தாரு. இந்த 3 ஆண்டுகளை எடப்பாடி என்ன கவுண்டர் கொடுத்தாரு?
சரி, எடப்பாடி பேச தெரியாத ஆளு கிடையாது.
ஒரே போராட்டம் சொல்லுங்கண்ணே, மாவட்ட அளவில் மிகப்பெரிய போராட்டம், இந்த அரசை கண்டிச்சு கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் ஆச்சு, எல்லாம் தெரிஞ்சு இந்த ஆட்சிக்கு ஏன் போகல அப்படின்னா கலெக்ஷன்ல ஏதாவது கொஞ்சம் கொடுத்துட்டாங்க எடப்பாடிக்கு சந்தேகம் இருக்குது.
அதான் அவர் வந்து பேசாத அமைச்சர், சாரி சிஎம்மா இருந்தவர் கிடையாது, முன்னாள் சிஎம்மா. அதே மாதிரி அண்ணாமலை அவர் எதிர்த்து பேசுறாரு, பாஜக தமிழக பாஜக பேசுறாரு. ஏன் அப்ப திமுக பேசாம இருக்கணும்?
யாரு எடப்பாடி எதையும் பேசுறதில்ல.
யாரா? எடப்பாடி அவர்கள் தான்.
சரி நான் கேட்குறேங்கண்ணே, பாஜகலேருந்து வெளியே வந்துட்டு சொன்னீங்கல்ல, பாஜகவுடைய ஆட்சியை பற்றியோ பாஜகவுடைய செயல்பாடை பற்றியோ பாஜகவுடைய திட்டங்களை பற்றியோ மோடி அவர்கள் வருகை குறித்தோ எதிர்கட்சி தலைவராக இருந்து இப்போ பிஜேபி எதிரி, ஏடிஎம்கே எதிரி, அப்புறம் இருக்க சூழ்நிலையில் எடப்பாடி அவர்கள் ஏன் பிஜேபியான வந்து குறைய சொல்லலை?
மடியில் கடம் இருக்கிறது, பயம் இருக்கிறது, அதனால தான் சொல்லலை.
ஒரு பொலிட்டிக்கல் மரியாதை நிமித்தமான அதை எடுத்துக்கூடாது சார்.
கண்ணு, நீங்க அப்படி பாக்குறீங்க, நீங்க அப்படி பாக்குறீங்க, நீங்க அப்படி பாக்குறீங்க, நான் வேற மாதிரி பாக்குறேன்.
வந்து வெளியில தப்பா பேசினாவும் அப்படி சொல்லுவீங்க.
ஏன்னா பொதுப்பணித்துறை வந்து முதலமைச்சர் கட்டுரை, எந்த ஒரு முதலமைச்சர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையானவர். இப்போ ஸ்டாலின் வந்து பக்காவாக வசூல் பண்ணுவாங்க. ஆனால் அவருக்கு எதுவுமே தெரியாது, ரொம்ப உத்தமர். அவர் ஒரு வழக்கு சொல்ல சொல்ல பார்ப்போம், ஒரு வழக்கு சொல்லுங்கண்ணே.
ஸ்டாலின் மேல
என்ன வழக்கு? என்ன அந்த துறையில் ஊழலே பண்ண முடியாது. மற்ற ஊழல் பண்ணுறவங்கெல்லாம் மற்றவங்க வசூல் பண்ணி கொடுத்துட்றாங்க, ரொம்ப அறிவுபூர்வமாக பண்ணுறாங்க. அது மாதிரி எடப்பாடி அவர்களே பொதுப்பணித்துறை அமைச்சர் இருக்கார் அப்படின்னா எவ்வளோ கல்லாயிட்டு இருப்பார். அப்படின்ற போது இந்த மத்திய அரசுக்கு இவங்க ஃபைலெல்லாம் நல்லாவே தெரியும். ஸோ அதனால் வந்து நம்ம சொல்லி வாயத்தை வந்து மாட்டிக்கிட்டா நம்ம நாளைக்கு ஏதாவது வம்பாய் போச்சுன்னா வம்புறதுக்காக, வம்புநாதனை இழுத்துக்கூடாததுக்காக வாய் கட்டிய இதோ வந்து இது பண்ணிட்டு எடப்பாடி இது பண்ணிருக்காரு. எடப்பாடியுடைய அரசியல் வாழ்க்கை தமிழ்நாட்டில் முடிந்து விட்டது. ஒரு ஜெயலலிதா போன்ற கலைஞரை போன்ற மிக ஆளுமிக்க ஒரு வலுவான தலைவர் அல்ல. அந்த கட்சி சின்னவனாகி போச்சு. சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் பல கூறுகளாக பிரிஞ்சு போச்சு. ஒரு குடும்பம் கூட்டு குடும்பம் இருந்தது, பிரிஞ்சு வந்து போயிடுச்சுன்னா ஒரே ஒரு ஆள் வந்து வெற்றி பெற முடியுமா?
இன்னைக்கு சசிகலா அவர்கள் அதான் சொல்றாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து நிக்கிறோம், நம்ம சேர்ந்து நின்னாதான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க சேரணும்னு ஒரு மனசு இருந்திருந்தா வெளியில பார்த்தா டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி அவர்களை குறை சொல்ல தான் செய்றாரு. நீங்க வந்து தவிழ்ந்து போய் அவர் அந்த வார்த்தை சொன்னார்ல, நான் தவிழ்ந்து தவிழ்ந்து தான் இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்றத படிப்படியான்னு சொல்றது,
நான் அப்படி சவுழ்ந்தது வர மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அன்னைக்கு பணம் கொடுத்தாரு, அதில் எடப்பாடி வந்துட்டார். இல்லை செங்கோட்டையன் கொடுத்து வந்து செந்தில் பாலாஜி கொடுத்துருந்தா வந்துக்க மாட்டாங்க.
அது ஒரு ஸ்டாட்டிக்ஸா கூட எடுத்துருக்கலாம்ல.
செந்தில் பாலாஜி பணத்துக்கு ஒரு டைம் கொடுத்தா செந்தில் பாலாஜி பணத்தை கொடுத்து சிஎம் ஆயிருப்பார். சாபக்கேடு இதெல்லாம் வந்து நம்மளாம் பேசுகிறோம், உண்மையிலேயே அசிங்கமாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஜனநாயக நாடு, டெமோக்ரஸி ஆஃப் இந்தியா, ஒரு சுதந்திரம் பெற்ற நாடு, இதெல்லாம் சொல்ல வெக்க கேடாக இருக்குது. இந்த மாதிரி தலைவர்லாம் நாட்டுக்கு தேவையாகன்னு
பாஜக கூட ஏடிஎம்கே சேர்ந்து இருந்தப்போ இந்த மாதிரி எடப்பாடி பற்றி ஒரு குற்றச்சாட்டே கேட்டதில்லை. இன்னைக்கு வெளியில வந்தனால தானே பாஜகவினர் இவ்வளோ ஆக்ரோஷமா எடப்பாடி மேல இவ்வளோ வன்மத்தை காட்டுறாங்க.
யார் பேசுறது?
அவங்க சேர்ந்து இருந்தப்ப பெருசா யாருமே இபிஎஸ் பாஜகவினர் சொல்றாங்க.
யார் பேசுறது கண்ணே? பாஜக யார் சொல்றது?
பாஜக ஆதரவாளர்களா இருக்கட்டும், பாஜக கட்சியில இருக்கவங்க வந்து ஒரு எங்கேயாவது ஒரு இன்டர்வியூ கொடுத்து அவங்க கூட எடப்பாடி வந்து தகுந்த தலைவர் கிடையாது, அண்ணாமலை தான் சிறந்த தலைவர்னு பேசினாங்க.
உண்மைங்க, அது உண்மைதாங்க சொல்றாங்க.
கூட கூட்டணியில இருக்கும்போது சொல்ல வேண்டியது தானே சார்?
என்னங்க
கூட்டணியில இருக்கும்போது சொல்லியிருக்க வேண்டியது தானே, வெளில வந்தப்ப சொல்றாங்க.
ஏங்க கூட்டணி இருக்கிறதுல கூட்டணி இருந்தாலும் கூட்டணி ஆகட்டும் உண்மையா சிறந்த தலைவர் அண்ணாமலை தான். எடப்பாடி ஸ்டாலினை விட சிறந்த தலைவர் அண்ணாமலை தான். ஏங்க அண்ணாமலை படிச்சிருக்காருங்க, ஐபிஎஸ் படிச்சிருக்காங்க. ஏங்க நேற்று ஒரு சொன்ன விஷயம் சொல்றேன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் உதயநிதி போய் சொல்லுங்க, சுவாலஜி விலங்கியல் படித்தவர் உதயநிதி. அதனால தான் தெரிய மாட்டேங்குது. நீட்டை பத்தி என்ன தெரிய மாட்டேங்குது, சட்டத்தை பத்தி என்ன தெரிய மாட்டேங்குது, சமூகத்தை பத்தி என்ன தெரிய மாட்டேங்குது, நாட்டு மக்களுடைய வறுமையை பத்தி புரிய மாட்டேங்குது, ஏழைகளை பத்தி தெரிய மாட்டேங்குது. மிட்டா மிராசு ஜெமீனு ஒரு ரேஞ்சர் கார்லையும் சொகுசு கார்லையும் ஆடம்பரம் வாழ்றவங்களுக்கும் பலாயிரம் கோடி மிதப்பில் இருக்கணும். எப்படி சாமானியுடைய மக்களுடைய உணர்வுகளையும் வறுமையும் தெரியும். அவன் லீடர் கிடையாது. லீடர் என்னன்னா நம்ம மக்களோடு மக்களை வாழணும். அண்ணாமலை சாமானிய கக்கன் காமராஜர் போல இருக்கார். உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ, ஜமீன், அதாவது பட்டத்து இளவரசர். அவர் வந்து மிகப்பெரிய ஜமீன், இன்னைக்கு பலாயிரம் கோடிக்கு சொந்தக்காரன். எப்படி இருக்காங்க? அவங்களுக்கு என்ன தெரியும்?
அதனாலதான் சொல்றேன், எடப்பாடி ஸ்டாலினை விட சிறந்த தலைவர் அண்ணாமலை இருக்காரு கண்ணு. இது பழுதி வச்சுக்கோ. நான் உண்மையிலே சாட்சாத் 25 ஆண்டுகளா தமிழக பத்தி ஆய்வு நன்கு பண்ணுவேன், மனசாட்சியோடு சொல்கிறேன். உண்மையிலே நீ தமிழ்நாட்டுக்கு கக்கன் காமராஜ் கிடைத்து விட்டார், அண்ணாமலை கிடைத்து விட்டார். ஏன்னா அண்ணாமலை இந்த களத்தை பயன்படுத்திக்கணும், சந்திப்பு அரசியல் பண்ணணும்.
சரியா பயன்படுத்துறேன்னு தான் நினைக்கிறீங்களா நீங்க?
பண்ண மாட்டேங்கிறாரு, அதான் வருத்தமா இருக்கு.
பண்ண மாட்டேங்கிறாரு.
பண்ண மாட்டேங்கிறாரு.
ஆனா இந்த டேப்லாம் ரிலீஸ் பண்றாரு
நல்ல மனிதர், அதெல்லாம் அறிவாளி, ஒரு போலீஸ்காரர் அதெல்லாம் செய்யறாரு, தப்பு இல்லை.
சார். அதே மாதிரி
அரசியலுக்கு செய்ய வேண்டிய லீலைகள் சேட்டைகள் செய்யல
ஒரு போலீஸ்காரர் அவர் இருந்துட்டு வந்திருக்காரு, எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர். அப்படி இருக்கும்போது ஒருத்தரோட பர்சனல் கான்வர்சேஷனை வெளியிட்டு இருக்காரு, அது தவறா தெரியலையே.
கண்ணே. இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. என்ன பொறுத்தவரை அது ஒரு விஷயம் இல்லை. நான் என்ன பொறுத்தவரைன்னா அரசியல் பழகுதல் அது முக்கியம்
அரசியலே அவங்க இருக்கும்போது மக்களுடைய விஷயம் தெரியாம போயிடுச்சுன்னா
இல்லை. இதெல்லாம் செய்கிற அண்ணாமலை இதையும் செய்தால் மிருகேறும். சிலை வந்து வடிக்க வடிக்க தான் அழகாகும். அது மாதிரி வந்து அண்ணாமலை ஒரு சிலை, அந்த சிலையை மெருகேத்த மெருகேத்த தான் அழகாகும். மெருகேத்தனா என்ன ஆகும்?
ஒரு மாதிரி இருக்கும்
அதுதான் நடக்கும். சரிங்களா?
சார். அதே மாதிரி இப்போ துக்ளக்குடைய ஆண்டு விழால குருமூர்த்தி அவர்கள் பேசும்போது ரஜினி அவர்கள் என்கிட்ட பர்சனலாக சொன்னாரு, அண்ணாமலை அவர்களை தான் அவர் வந்திருந்தாருன்னா அண்ணாமலையை தான் சிஎம் கேண்டிடேட்டாக நிறுத்திருப்பேன், எனக்கு அந்த ஆசை இருந்தது அப்படின்னு சொன்னாரு.
குருமூர்த்தி யாருங்க?
துக்ளக்குடைய அதுல வேலை பார்த்து ஆடிட்டர்
அவர் குருமூர்த்தி யாருங்க? ஆடிட்டருக்கும் அரசியலுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு? ஏதோ பித்தலாட்டம் பொழப்புன்னு இருக்காரு, டெல்லியில் லாபி பண்றாரு, நம்புறாங்க, அதெல்லாம் வந்து பொழப்புன்னு இருக்காரு. டெல்லியில் வந்து இவங்க சொல்றதெல்லாம் ஷோ வந்து சிறந்த அறிவாளி, அவர்கிட்ட சேர்ந்த எடுபுடி எடிட்டர் ஆடிட்டர் அவ்வளோதான். மற்றபடி இங்கே குருமூர்த்தி வந்து பெரிய ஒரு ஞானி, பெரிய அறிவாளிலாம் கிடையாது. ஒரு ஏதோ சும்மா வச்சு பொழப்போட்டுறாரு தான். ஷோ என்ன ரேஞ்ச் இருப்பார், ஷோ என்ன அறிவாளி, அதுக்கிட்ட ஷோ இணையெல்லாம் கிடையாதுங்க.
ஒருவேளை சொல்லியிருக்கலாமே சார், நமக்கு தெரியாது.
ஷோவோட முடிஞ்சு போச்சுங்க, கலைஞரோட முடிஞ்சு போச்சு, ஜெயலலிதா முடிஞ்சு போச்சு, தமிழ்நாட்டு புதுமுகம் பிறந்து போச்சுங்க. சரியா? இவங்கெல்லாம் சும்மா பழைய கதை ஓட்டுற கதைங்க. துக்ளக்கு இவர் வந்து குருமூர்த்தி வந்து என்ன அறிவு இருக்கு? எடிட்டர் ஆடிட்டருக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? அரசுக்கு என்ன சம்பந்தம்? எனக்கு வரலாறு படிச்சிருக்கேன், எனக்கு வரலாறு படிச்சு வரலாறு தெரியும். நான் டாக்டர் படிச்சா டாக்டர் தெரியும். நீங்க என்ன தெரியும் உனக்கு? சும்மா வந்து ஏதோ டெல்லியில வந்து ஐரா இருப்பதனால, துக்ளக் புத்துக்கு ஆசிரியர் இருப்பதால, வடநாட்டில் வந்து லாபி பண்றதுனால இவர் பெரிய இதாக பேசுறாரு. இல்லைன்னு ஜீரோ.
ஒரு ஆசிரியரா இருந்திருக்காரு சார், அப்ப ஏன் படிச்சிருக்க மாட்டார் அவரு?
என்ன ஆசிரியர் கண்ணே, என்ன ஆசிரியர்? துக்ளக் குருசாமி குருமூர்த்தி என்ன தெரியும்? அதெல்லாம் நாட்டுக்கு சாபக்கேடு.
அதே மாதிரி அவரும் சொல்றாரு, அந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஏடிஎம்கே வந்து படு தோல்வி அடையும், அதுவும் இல்லாம அவங்க வந்து இன்னும் ரெண்டா வந்து பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
அவர் ஆசிரியர் சொல்லியிருக்காரு, நான் அப்படி பாக்குறேன்.
இதை விட இப்போ அதிமுக இன்னும் ரெண்டா பிரிஞ்சிருமா? அப்போ இப்பவுமே பிரிஞ்சுதான் இருக்கு,
எது அதிமுக ஏற்கனவே முடிஞ்சு போச்சே, இவர் என்ன கருத்து சொல்ல வேண்டியது இருக்கு? அதிமுக இல்ல கண்ணு, ஸ்ட்ராங்கா இல்ல, அதாவது சேர மாட்டாங்க.
ஸ்ட்ராங்கா இல்லைன்னு தான் சொல்றீங்க, அவங்க சேர்றதுக்கான வாய்ப்பும் இல்லை.
எப்படிங்க மனம் சேரும்? கலைஞரை போல ஒரு டைலாக் சொன்னார், இது என்னது, இந்த தயாநிதி மாறன் பிரச்சனை வரும்போது கண்கள் பூத்தது இதயம் இனித்தது மாங்காய் போலங்க இதானது நம்ம சொல்றாரு. அந்த டைலாக்கா கிடையாது கண்ணு. அதாவது அதிமுக என்ற ஒரு ஒற்றை இயக்கத்தை வந்து எடப்பாடி சுருண்டு விட்டார். அழகா சந்திர்ப அமைதிப்படை சத்யராஜ் மாதிரி சந்திர்பரிசு பண்ணிட்டாரு, தேங்காய் பொறிக்கு மாதிரி சந்திர்பரிசு பிஜேபி பொறுக்கிட்டே அரசியல் பண்ணிட்டு போயிட்டாரு. அதனால அதெல்லாம் விஷயம் கிடையாது. இந்த குருமூர்த்திக்கு என்னன்னா ஏதாவது கதையை ஓட்டணும், ஒரு அறிவாளின்னு காட்டணும், இந்த விஷயம் சொல்றாங்களே, மற்றபடி எல்லாம் ஒன்றும் இல்லை கண்ணு. 25 வருஷமா அந்த அரசியலை பார்க்குறேன். உண்மையிலே எடப்பாடி ஸ்டாலின் வந்து நாட்டுக்கு கேடு.
புதிய தமிழகம் கட்சியினுடைய கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து, கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து பாஜக பத்தின எதிர்கருத்துக்கள் சொல்றாரு, பாஜக வந்து பண்ற விஷயங்கள் சரியில்லைன்னு அவரோட கருத்து சொல்றாரு. அப்படி இருக்கும்போது எப்படி வர எலெக்ஷன்ல அவங்க சேருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கிருஷ்ணசாமி நான் கழுவி ஊற்றுட்டா கழுவி ஊற்றாமல் சொல்லிட்டா?
உங்க கருத்து சார்?
நான் கழுவி ஊற்றுனா பண்டே கழுவி ஊற்றுருவேன், வேண்டான்னு பார்க்குறேன். சரியா? கிருஷ்ணசாமி ஒரு சின்ன இது சொல்கிறேன். கனிமொழி ராஜ்யசபா எம்பி ஆகணும். எம்பி ஆகிறப்போ ஒரு எம்எல்ஏக்கு 1 கோடி ரூபா கொடுத்தாங்க. அப்போ கொடுக்குற போது இவர்கிட்ட வந்து அந்த அவருக்கு 1 கோடி, 1 கோடியும் அந்த இன்னொரு எம்எல்ஏ கூட அந்த ஒட்டப்படார எம்எல்ஏக்கு 1 கோடி கொடுத்தாங்க. 2 கோடி வாங்கிட்டு என்ன பண்ணா அந்த ஆளுக்கு வந்து எப்பா பணம் வந்துருச்சு வந்து ஓட்டு போடுன்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டாங்க. அப்புறம் அந்த மதியம் வந்து ஓட்டு போட்டோன்னா அவர் பேர் கிருஷ்ணன் கிளம்பி போயிட்டார். கிளம்பி போட்டோடனே அப்புறம் அந்த ஒட்டப்படார எம்எல்ஏ, அண்ணா எங்கண்ணா இருக்கீங்க? எப்பா அர்ஜென்ட்டாக நான் ஃப்ளைட்டு கிளம்பி போயிட்டேன், அடுத்து வரப்போ பார்த்துக்கலாமான்னு சொல்லிட்டு போனவர் தான். அப்படியே போட்ட ஒரு நல்ல மனிதர். சும்மா வந்து தென்காசியில் ஒன்றும் தேவர் தேவேந்திர மக்களை வச்சு ஏமாத்திட்டு பொழப்புன்னுக்கிறாரு. திருமாவளவன் எப்படி ஓட்டுறாரு அது மாதிரி ஓட்டுங்கிறாங்க, ஈஸ்வரன் எப்படி ஓட்டுங்கிறாரு அப்படி ஓட்டுங்கிறாங்க. அதனால் சந்தர்ப்ப அரசியல் ஏதாவது கிடைக்குமா, ஏதோ பிரித்தன ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறாள். கோயம்புத்தூர் எதுக்கு ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு பொழ போட்டுங்கிறாரு, கோயம்புத்தூர்ல அதுக்கு அவஜாதியை விட்டு வேறு எது பண்ண கல்யாணம் பண்ணிட்டாரு. இன்னும் சொன்னால் நிறைய கதை சொல்லுவேன். அதனால் புதிய தமிழகம், புதிய தமிழகம்ல விளங்கா தமிழகம். அடுத்து வாங்க.
ஏன்னா இப்போ பாஜகவோட ஸ்ட்ரென்த்தனா எந்த பார்ட்டி அப்ப நிற்கும்? ஏன்னா தேமுதிக பாமகவும் இன்னும் யாரு கூட போறாங்கன்னு தெரியல. அது
ஒன்றும் இல்லை கண்ணே, விஜயபாஸ்கர் மேலே ஒரு ரெய்டு, வேலுமணி மேலே ஒரு ரெய்டு, வீரமணி மேலே ஒரு ரெய்டு, தங்கமணி மேலே ஒரு ரெய்டு, எல்லாம் இந்த ஒரு 2-3 வாரத்தில் முடிச்சுட்டு விட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஒரு விஜயபாஸ்கர் தூக்கி உள்ளே வச்சாங்கன்னா இந்த முதல்வர் படத்தில் வர மாதிரி துண்டகனா எல்லாம் ஓடி போயிடுவான். அப்புறம் மொத்தமாக திமுக, நான் நினைக்கிறேன் அண்ணாமலை சொன்னதில் விட்டுருக்க நினைக்கிறேன், திமுகவுக்கும் பாஜக தான் போட்டியாகணும்னு. ஒரு கால் அந்த ஃபார்முலா கூட வகுக்கிறாங்க. அப்படி வகுத்தா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏடிஎம்கே அழிஞ்சு போகணும், அடுத்து திமுக பிஜேபி ஃபைட் வரும், அடுத்து 2026 பிஜேபி ஆட்சி உட்காருங்கன்னு. இது அண்ணாமலை செய்வாரா?
இந்த டிஎம்கே ஃபைல்ஸ்லாம் வந்து நம்ம பேப்பர்ல பாக்குற மாதிரி டிவியில எல்லாம் வருது. ஆனா மக்களை வந்து இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் தாக்கத்தை உண்டு பண்ணலையே.
இல்லை, மக்கள் தாக்குறதுனா மக்கள்லாம் அவன் வேலையை பார்க்குறாங்க. மக்களுக்கு என்னங்க பிரச்சனை?
அப்ப அவங்களுக்கு தெரியாது இல்ல இந்த மாதிரி நடக்குதுன்னு.
சோத்து பிரச்சனை இருக்குதுங்க.
அப்ப இந்த மாதிரி நடக்கிறது மக்கள் தெரியாது இல்ல.
நடக்கிற நீ நானும் பேசணும், ஊடகம் பேசணும், மக்கள் பேசாதில்ல. அதாவது அதனால தான் திமுக அதிமுக நன்கு தெரிஞ்சு வச்சிருக்கிறான், மக்களை கணிச்சு வச்சிருக்கிறான்.
அப்ப எலெக்ஷன் எப்படி சார் பிரதிபலிக்கும் இதெல்லாம்?
அதுதான் சொன்னேன், அண்ணாமலை சந்து பிரச்சனை செய்யணும்னு. இதில் 1000 அர்த்தம் இருக்குன்னு நான் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். என்னடான்னு சொல்கிறேன், பைத்தியக்காரன் நினச்சிக்க வேண்டாம், பார்க்கறதுக்கு தான் நினச்சிப்போம், எனக்கு அவசியம் இல்லை. அண்ணாமலை சந்தர்ப்ப செஞ்சால் மட்டும்தான் எங்கள் தமிழ்நாட்டில் நீ ஹீரோ ஆக முடியும். இல்லைன்னா இவனுங்க எல்லாம் உனக்கு காலி பண்ணிடுவாங்க.
சார் எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி தோழி. தாமரை மலரட்டும், தமிழ்நாட்டை மலர் தான் நல்லது, நாட்டுக்கு நல்லது. ஏன்னா மோடி என்பவர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி பொண்டாட்டி புள்ள இல்லாதவர். இன்றைக்கி கலைஞருக்கு வந்து பொண்டாட்டி புள்ள குடும்பம் நிறையா தான் சுட்டுறாங்க. அது மாதிரி சுருட்டர் இல்லாத ஒரு தலைவர், அந்த மாதிரி பேரில் தாமரை வச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டிலேயே உண்மையிலேயே தாமரை மலர் தான் நல்லது. மலரட்டும், வாழ்த்துக்கள்.
நன்றி சார். நன்றி.